திருச்சிற்றம்பலம். சோதியே சுடரே சூழொளி விளக்கே சுரிகுளர் பனை முளை மடந்தை பாதியே பரனே பால்கொள் வெண்ணீற்றாய் பங்கைய தயனும் மாலரியா நீதியே செல்வ திருப்பெருந்துறையில் நிறைமலர் குருந்தம் மேவிய சீர் ஆதியே அடியேன் ஆதரித்தழைத்தாள் அதந்துவே என்று அருளாயே, அதந்துவே என்று அருளாயே. திருச்சிற்றம்பலம். இப்பாடலின் பொருளானது, சோதியின் சுடர் வடிவினனே, பேரொளியே, கரிய கூந்தலை உடைய உமையவளை ஒரு பாகமாகக் கொண்ட பரமனே, பிரம்மனும் திருமாலும் கண்டறிய முடியாத அடிமுடியுடைய ஈசனே, திருப்பெருந்துறையில் குருந்த மரத்திடை அமர்ந்து என்னை ஆட்கொண்ட ஆதியே, அடியேன் உன்னை விரும்பி அழைக்கின்றேன், அருளைக் கொடுத்து என்னை ஆதரித்த கருணைமலையே என்கின்றார் மாணிக்கவாசக பெருமான். திருச்சிற்றம்பலம்.